வணக்கம் நண்பர்களே. அன்பை பற்றி தொடர்ந்து பார்க்கலாம். அன்பு எதையும் தருவதில்லை, எதையும் எடுத்துக்கொள்வதும் இல்லை. அன்பு எதையும் உடைமை கொள்வதில்லை, எதனுடைய உடைமையாக ஆவதும் இல்லை. அன்பாக இருப்பது மட்டுமே அன்புக்கு போதுமானது. ரொம்பவும் முக்கியமான கனமான வரிகள், கொஞ்சம் நல்லா நுட்பமாக கவனித்து புரிஞ்சிக்கணும். நாம் பெரும்பாலும் அன்புன்னு சொல்வதை யோசித்து பார்த்தீங்கன்னா, அதெல்லாம் அன்பே கிடையாது. உங்களுக்கு மிகவும் பிரியமான ஒருவரை யோசிச்சு பாருங்க. அவர் மீது நீங்கள் எப்படி அன்பு செலுத்துறீங்க கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. உங்கள் மீது அன்பு கொண்ட ஒருவர், அவர் உங்கள் மீது எப்படி அன்பு செலுத்துறாரு யோசிச்சு பாருங்க. நாம் பொதுவாக அன்புனா எதை நினைக்கிறோன்னா, ஒருத்தரை பற்றி யோசிச்சுக்கிட்டே இருக்கிறது, அவர் என்ன செய்கிறாரோ, எப்படி இருக்காரோ, என்ன பண்ணுறாரோ, தூங்குறாரா, சாப்பிட்றாரா, இப்படியெல்லாம் யோசிச்சுட்டு இருக்கிறது. அவருக்கு கடிதங்கள் எழுதுவது, க்ரீட்டிங் கார்டு அனுப்புவது, கிஃப்ட்டு வாங்கி தருவது, இதெல்லாம் தான் நாம் அன்புன்னு நினைக்கிறோம். ரெண்டு விதத்தில் நம்ம அதை புரிஞ்சுக்கலாம். ஒருவரை நம்ம எவ்வளோ நிறைய யோசிக்கிறோமோ அந்த அளவு நமக்கு அவர் மீது அன்பு அதிகம்னு நினைக்கிறோம். அது ஒரு வித கவலைன்னு தான் சொல்லணும் இல்லையா? இப்போது குழந்தை வந்து முதல் முறையாக வீட்டை விட்டு காலேஜ் படிக்கிறதுக்காக வெளியூர் போயிருக்காங்கன்னா, அங்கே போயின்னா அந்த பையன் என்ன பண்ணுறான்னு யோசிச்சுக்கிட்டு தான் இருப்போம். எல்லா வசதியோடும் இருந்த குழந்தை அங்கே போய் எப்படி சிரமப்படுதோன்னு யோசிச்சுக்கிட்டே இருப்போம். அது வெறும் சிந்தனை மட்டும்தான், அது அன்பு கிடையாது. அப்படி யோசிக்கிறவங்க ஏகப்பட்ட பேர் இருப்பாங்க. ட்ரம்ப்பை பற்றி யோசிச்சுக்கிட்டு இருப்போம், புட்டினை பற்றி யோசிச்சுக்கிட்டு இருப்போம். அதெல்லாம் அவங்க மேலே அன்பு செலுத்துறதுன்னா பொருள். ஸோ நாம் ஒருவரை பற்றி சிந்திக்கிறோம் அப்படின்னா, உண்மையில் நாம் அவரை பற்றி கொண்டிருக்கும் எண்ணங்கள், நினைவுகள், கருத்துக்கள், அவர் மீது நாம் கொண்டிருக்கும் உணர்ச்சிகள், இதையெல்லாம் நம்முடைய மனதிலிருந்து எடுத்து அதை பற்றி யோசிச்சுக்கிட்டு இருக்கோம், அவ்வளவுதான். அதற்கும் அந்த நபருக்கும் எந்த சம்மந்தமுமே கிடையாது. அவர் எங்கேயோ ஒரு ஊரில் இருக்கார். அவர் நம்ம கூட எவ்வளோ நாள் இருந்தாரோ அதை பொறுத்து நம்மளுடைய அனுபவம், நம்மளுக்கு என்ன தெரியுமோ அதை நாம் நம்ம மனசில் போட்டு உழப்பிக்கிட்டு இருக்கோம். இது அன்பு கிடையாது. நம்ம பலரும் இதுதான் அன்புன்னு நினைக்கிறோம். அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா, பல குழந்தைகள் ஒரு கட்டத்துக்கு மேலே பெற்றோர்களை விட்டு தனியாக போகணுன்னு விரும்புவாங்க, தனியாக வாழணுன்னு விரும்புவாங்க. ஏன்னா பெற்றோர்கள் அன்புங்கிற பேரில் அவங்க மேலே எல்லாவற்றையும் திணிச்சு, அவங்க என்ன சாப்பிட்றாங்க, என்ன உடை உடுத்துறாங்க, யாரோட பேசுகிறாங்க, எப்போ தூங்குறாங்க, எல்லாவற்றையும் கண்காணிச்சுக்கிட்டே இருப்பாங்க.
அதெல்லாம் அன்பே கிடையாது. அன்புனா ஒருவரை நம்புவது. அவர் அவராக இருக்க விடணும் ஃபர்ஸ்ட்டு. அவராக இருக்க விடாம அவர வேவு பார்த்துக்கிட்டே இருந்தா, அது நம்மளுடைய மன திருப்திக்காக நாம செய்வது. நம்மளோட மன திருப்திக்காக இன்னொருவர வந்து டார்ச்சர் செய்றது பேரு அன்பு கிடையாது. அன்பு எதையும் தருவதில்லை, எதையும் எடுத்துக்கொள்வதில்லை. அது எதுவுமே தேவை கிடையாது. இரண்டு நபர்கள் இருந்தாலே போதும். அவர்களுடைய இருப்பை பகிர்ந்து கொள்வது தான் அன்பு. அந்த இருப்பை பகிர்ந்து கொள்வதுனா என்ன? அந்த நேரத்தை பகிர்ந்து கொள்வது. அது இது போல சம்மந்தமில்லாத கணங்களை நிகழும். நான் பதிவு செஞ்சுக்கிட்டு இருக்கேன். நீங்க எப்பவோ கேட்குறீங்க. ஆனாலும் நீங்க அன்பை உணர முடியும். இன்னும் அழகானது 2 பேரும் ஒரே நேரத்தில ஒரே சம விஷயம் பத்தி பேசணும்னா, அது இன்னும் அழகா இருக்கும். 2 பேரும் அது நேர்ல பண்ணோம்னா இன்னும் அழகாக இருக்கும். 2 பேரும் பகிர்ந்து கொள்றோம் நம்முடைய வாழ்க்கையை, நம்முடைய நேரத்தை, நம்முடைய இருப்பை. இருவருமே அதில் பயன்பெறுகிறோம். இப்ப யாரும் எதையும் தர்றதில்ல, எதையும் எடுத்துக்கொள்றதில்ல. பகிர்ந்து தான் கொள்கிறோம் அன்பில். இப்போல அன்பு எதையும் உடைமை கொள்வதில்லை, எதனுடைய உடைமையாக ஆவதும் கிடையாது. இதை நாம இதையும் வந்து பார்த்தீங்கன்னா, அன்பை வந்து உடைமை கொள்வதுன்னு தான் நினைக்கிறோம். அதுவும் ஒருவர் நம் மீது மாறா காதல், பித்து போன்ற காதல் கொண்டோம்னா, நம்மளுக்கு அப்படியே பரவசமாக இருக்கும். ஏன்னா, நம்மளோட முக்கியத்துவம் நம்மளுக்கு தெரிவது கிடையாது. நாமளே நம்மள மதிக்கிறது கிடையாது. நம்ம குழந்தைகளா நம்மள யாரும் போதுமான அளவு கவனம் தந்து, அக்கறையோட வளர்க்கிறது கிடையாது. ஸோ, நம்மள குறித்தே நம்மளுக்குள்ள நிறைய போதாமைகள், கேள்விகள், சந்தேகங்கள் இருக்கும். அப்போ நம் மீது ஒருவர் பித்துக் கொள்றாரு, நீ இல்லாட்டி நான் இல்ல அப்படின்னு சொல்றாருன்னா, அது உண்மையிலேயே நம்மளுக்கு ஒரு பெருமிதமாக இருக்கும். கொஞ்சம் நல்லா நுட்பமாக கவனிச்சா ஒரு பயமாவும் இருக்கும். ஏன்னா, அப்படிப்பட்ட நபர் என்ன வேணாலும் செய்யக்கூடும். நாம கிட்டத்தட்ட அவரோட உடைமை போல ஆகிட்டோம். இப்ப இது ரொம்ப கவனமா இருக்க வேண்டியது. ஏன்னா, நம்முடைய தமிழ் பண்பாட்டில், இந்திய பண்பாட்டில், நம்முடைய திரைப்படங்கள், நாவல்கள் போன்றவையெல்லாம் பலதும் முன்வைப்பது வந்து இன்னொருவரை உடைமை கொள்வது தான். அதுவும் தமிழ் படங்கள்ல பார்த்தீங்கன்னா, காதல் தோல்வியில் கண்ணீர் விட்டு அழுகாத ஆணே இருக்க முடியாது. அதுதான் இயல்புன்னு நாம நினைக்கிறோம். உண்மையில் அது சரி கிடையாது. உண்மையில் காதல், அன்பு என்பது 2 முழுமையாக வளர்ந்த மனிதர்கள் தங்களுடைய தேவையின் பொருட்டு பேசி ஒருவரை ஒருவர் புரிந்து கொண்டு தங்களுடைய மனதை, உடலை மற்ற எதெல்லாம் தேவையோ அதை பகிர்ந்து கொள்வது தான் காதல்.
அங்க வந்து இன்னொருவர பொசஸ் பண்ணணுங்கிற அவசியமே கிடையாது. அது ஒரு விதத்துல காதல் என்பது காமத்துக்கான ஒரு அழைப்பு மட்டும்தான். நேரடியாக காதல் காமத்தை நம்மால் அணுக முடியாது. ஏன்னா நம்முடைய மரபு அதை ஏற்றுக்கொள்ளாது. அதனால காதல்ங்கிற பேருல இல்ல ஒரு ஜிகினா வேலையெல்லாம் போட்டு வெளிப்படுத்தி கொள்கிறோம். அப்போது காதல்ங்கிற பேர்லேயோ வேற ஏதாவது பேர்லேயோ நாம் இன்னொருவரை உடைமை கொண்டோம்னா, இன்னொருவரை கட்டுப்படுத்தணும் அப்படின்னா, இல்லை நாம் கட்டுப்படுத்தப்பட்டோம்னா அங்கே அன்பு கிடையாது. ஏன்னா உண்மையான அன்பு இருக்கும் இடத்தில் ஒருவர் இன்னொருவரை கட்டுப்படுத்த மாட்டார். அங்கே புரிதல் தான் இருக்கும். அங்கே முழுமையான சுதந்திரம் இருக்கும். தவறுகள் நடக்கும், குறைகள் வெளியில் தெரிய வரும். ஆனால் அதை ஏற்றுக்கொள்ளணும். சரி, ஆமாம், தவறு செஞ்சிட்டோம், உங்கள்கிட்ட அந்த குறை இருக்குது, அதனால என்ன? அதுதான் உண்மையான அன்பு. அதனால தான் அன்பாக இருப்பது மட்டுமே அன்புக்கு போதுமானது. அது நம்ம உணர்ந்து பார்க்கும்போது தான் தெரியும். நாம் யாரையாவது எந்த காரணமுமே இல்லாமல் அன்பு செலுத்தணும், அவங்கள கவனிச்சுக்கிட்டோம்னா அது தரும் மகிழ்ச்சியை நம்மால் புரிந்து கொள்ள முடியும். அன்பு செலுத்தும்போது என் இதயத்தில் கடவுள் இருக்கிறார் என்று சொல்லாதீர்கள். மாறாக கடவுளின் இதயத்தில் நான் இருக்கிறேன் என்று சொல்லுங்கள். இதுவும் ரொம்ப அழகான வரி. நேரடியாக நீங்களே புரிஞ்சிக்கலாம். ஏன்னா என் இதயத்தில் கடவுள் இருக்காருங்கும்போது ஒரு அகங்காரம் வருது. நான் கடவுளோட பெரியவன், கடவுளே என் கூட இருக்காருங்கிறது. அகங்காரம் என்பது அன்புக்கு எதிரானது. கடவுளின் இதயத்தில் நான் இருக்கிறேன் அப்படிங்கும்போது ஒரு பணிவு வருது. கடவுள் இதயத்தில் எவ்வளவோ பேர் இருப்பாங்க, அதான் நானும் இருக்கேன், அவ்வளவுதான். அன்பின் திசையை நீங்கள் தீர்மானிக்கலாம் என்று நினைக்காதீர்கள். நீங்கள் தகுதியானவர் என்று நினைத்தால் அது உங்களை தேடி வரும், வழிகாட்டும். அதுதான் அன்போட அழகே. நாம் பலரும் அன்புக்காக ஏங்கிட்டு இருக்கோம், காத்துக்கிட்டு இருக்கோம். உடனே நம்மளுக்கு வரும் முதல் அழைப்பு, நாம் சந்திக்கும் முதல் நபர், பல கனவுகளை கற்பனைகளை நமக்குள்ள தூண்டிவிடக்கூடும். வா, இவர் தான் அப்படின்னு நம்ம உடனே பலரும் வந்து உடனே குதிச்சு அந்த அன்பில் திளைக்க தான் விரும்புவோம், முயற்சிப்போம். ஆனால் பொறுமையாக கவனித்து பார்க்கணும். ஏன்னா நம்ம பலருக்கும் அன்பு குறித்த பரிச்சயம் கிடையாதுன்னு தான் சொல்லணும். நம்ம பலரும் எல்லையற்ற அன்பை உணர்ந்திருக்கவே மாட்டோம். ஏன்னா அது அவ்வளவு அழகாக ரசிக்கத்தக்கதாகலாம் இருக்காது.
அதெல்லாம் நாம கவனித்து பார்த்தா தான் தெரியும். ஸோ இதை வந்து சினிமா, நாவல் போன்றவற்றை வாசிக்காமல் நம்ம வாழ்க்கையில் வரும் மனிதர்களை வச்சு நாம் கவனிக்கணும். ஏன்னா சினிமாவை பார்த்துட்டு அதே போல் நம்மளுக்கு மணி அடிக்கும், சத்தம் கேட்கும், பாட்டு பாடும்னு நினச்சிக்கிட்டு இருந்தோம்னா நம்ம ஏமாந்து போவதற்கும் வாய்ப்புகள் இருக்குது. நாம் நம்ம வாழ்க்கையை கவனித்து யாரெல்லாம் அதில் பங்கு கொண்டாங்கன்னு கவனித்து அவங்க எப்படி நம்ம மீது அன்பு செலுத்துகிறாங்கங்கிறத வச்சு நம்ம புரிந்து கொள்ள முடியும். தன்னை முழுமை செய்து கொள்வதை தவிர வேறு எந்த ஆசையும் அன்புக்கு கிடையாது. ரொம்ப அழகான வரி. பல விதங்களில் இதை விரித்து பார்க்கலாம். அன்பு வந்து தன்னை முழுமை செய்து கொள்ளும். எதுவுமே தன்னை முழுமை செய்து கொள்ளாமல் இருக்க விரும்பாது. வாழ்க்கையே அப்படிதான். பகல் வந்து இரவை இருளே இல்லாதபடி ஆக்கணும்னு முயற்சி செய்யுது. இரவு வந்து வெளிச்சமே இல்லாதபடி ஆக்கணும் முயற்சி செஞ்சு ஒரு போராட்டம் இருந்துக்கிட்டே இருக்கும். அது அன்பு செலுத்தும் போதும் அதே தான், இருவருக்கிடையில போராட்டம் இருக்கும். ஏன்னா நாம் அன்பு செலுத்தும் போது இன்னொருவர் முழுமையாக அதை ஏற்றுக்கொள்ளும் நிலையில் இருப்பார்னு சொல்ல முடியாது. அப்போ நம்ம காத்திருக்கணும், அப்புறம் அவர் தயாராக இருக்கணும். அது வந்து வாய்ப்புகளை உருவாக்கிக்கிட்டே இருக்கும். அன்பு புதுசு புதுசாக கண்டுபிடிச்சிக்கிட்டே இருக்கும். ஏதாவது பிரியத்தை பகிர்ந்து கொள்வதற்கு ஆயிரக்கணக்கான வழிகள் இருக்குது. நம்மிடம் இருப்பது உண்மையான அன்பு பிரியம்னா எப்படியாவது நம்ம அந்த ஒரு புதிய வழியை கண்டுபிடிச்சிருவோம். நம்மிடம் அன்பு இல்லாத போது தான் அதை எப்படி வெளிப்படுத்துறது தெரியாமல் வேற ஏதாவது சாக்கு சொல்லிக்கிட்டு பேசாமல் இருப்போம். இது எல்லாமே ரொம்ப சிறிய வரிகள், எளிய வரிகள், ஆனால் பல விதங்களில் முக்கியமானவை. பொறுமையாக மீண்டும் சில முறை படித்து பாருங்க, நல்லா ஆழமாக உள்வாங்கிக் கொள்ளுங்கள். அடுத்த பதிவில் பார்க்கலாம். நன்றி.